அதே அப்பா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமை திருப்புவன புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடி நாடு அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரியக்குடி
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பன்னங்குடி ராபின் சார்பாகவும் கௌரிப்பட்டி புது மாப்பிள்ளை விஜய் தேவர் சார்பாகவும் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
இருக்கிறால புறம் புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளைன்னு சொல்லிவிட்டு வீட்டுல பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? தயவு செய்து யாரையும் அப்படி புது மாப்பிள்ளைன்னு சொல்லாதீங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர்
புது மாப்பிள்ளை மாமா மாரிமுத்து அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக AMK கவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டினுடைய உரிமையாளரை பாராட்டி மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுர சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி வழக்கறிஞர் கோபி அட்வொகேட் கோபி ஹரி சார்பாக 5001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பன்னங்குடி ராபின் சார்பாகவும் கௌரிப்பட்டி விஜய் தேவர் சார்பாகவும் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் வீரத்தமிழர் வடமாடு பேருடைய மாநில இளைஞரணி தலைவர் சிவகங்கை புதல் வடமாடு புகழ் இளைஞருடைய எழுச்சி நாயகன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் அன்பிற்குரிய அன்பு சகோதரர் சிம் செந்தில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் சிவகங்கை நகர் மகிழ்தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 ஜீப்பையில் ஏத்த காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கை தட்டுங்கள். கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்துவே நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
துப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆட்ட நாயகன் பல வடமஞ்சு உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி கருப்பு ரஞ்சித் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
சோளம்பட்டி ஆட்ட நாயகன் முன்னாள் திமிழ்கட்டு வீரர் அன்பிற்குரிய சகோதரர் கார்த்திக் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சீட்டில கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை. சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
சரி, நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை,
ஓகே, சரி, நீங்கள் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து மைசெட் நல்லா ஏத்தி வைங்க.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே மைக் செட்டுக்காரனை நல்லா ஏத்துங்க. சாயந்தரம் வரைக்கும் நீங்களும் கருப்பும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி சொல்ல சொல்ல ஏத்திக்கிட்டே இருங்க. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? சிவகங்கை சீமை திருப்பவனமுதூர் நந்த காளி சேர்வை அவரது மருது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி நாடு
அரியக்குடி AMK
அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டுப்பிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக அரியக்குடி நண்பர்களுக்கு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக கொலவை போடும் பெண்களுக்கும் சிறப்பு பரிசாக அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். தேர்வு செய்யப்பட்டு சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட
அதை முத்தத்துடன் இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீருங்கள்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்கள் மாரட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமடுக்குது.
கௌரிப்பட்டி மண்ணிலே சந்தன கருப்பு சந்தனமும் கலகலக்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காளையோ
துடி துடிக்கின்ற வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாடெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் பக்கத்து ஊரு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இம்மாட்டு மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மாடுபிடி வீரர்களுக்கு.
ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஆதித்யா சேதுபதி சார்பாக 5001 சிறப்பு பரிசு. வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மயில்தேவர் சார்பாக 501, இளைஞரணி சிம் செந்தில் சார்பாக 1001, எங்கள் மாமா மாமா மாரிமுத்து சார்பாக 501, அசால்ட்டு காரிக்காலை மாற்றிய உரிமையாளர் சார்பாக 501, கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு
சந்தி விரும்பு வீரர்
வீரர்கள் சார்பாக 501, கருப்பு ரஞ்சித் சார்பாக 201. வேற
பன்னங்குடி ராவின் சார்பாகவும் கௌரிப்பட்டி விஜய் தேவர் சார்பாகவும் 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பன் குழு வீரர்கள்.
இதை பூரா செக்கு போட்டு கொடுத்துடணும் போயில எல்லாரும்.
சீடு அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
ஒரு காலையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் அண்டா வழங்கி சிறப்பிப்பவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் KTR Thaviraj சார்பாக அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார் என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி அம்பலாரர்கள், ஒரு முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் நண்பர்களுக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். இந்த மாடுபுக்கா அரியக்குடி AMK நண்பர்களை பாராட்டி கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை மாட்டினை உரிமையாளர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரம் ஊசி
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வர வர வடமஞ்சு விரட்டு ராதாகிருஷ்ணனும் மருதமணி மாதிரி ஆயிப்போச்சு. சரி.
வடமஞ்சு ராதாகிருஷ்ணன்.
மரியாதை ஆயிருச்சு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
ஓடிரு ஓடிரு கிட்டத்தட்ட
மாடுபிடி வீரர்
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளைய மன்னர்
அப்ப அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்கிட்ட வந்துருங்க.
ராமநாதபுரம் சமஸ்தானம் ஆதித்யா சேதுபதி மற்றும் அட்வொகேட் கோபி ஹரி சார்பாக 3001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள்
வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தெண்டலும் முயலும் உன் வீரியத்தில் எரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் வாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி மதன் பாரதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க வீரர்களா, 9
ஒரு காளையா,
9 வீரர்களா,
வீரர்களா, கருணீர
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
நாயகனா, ஐயா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள்.
வெல்வது
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
இந்த வீரர்களை பாராட்டி 2P construction Karuppan குழு நாட்டரசன் கோட்டை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாரும் காசையும் கொடுக்குறீங்க, ஒரு செயின் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
மேலும் சிறப்பு பரிசாக வீரர்களை பாராட்டி கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை சீமை திருப்புவன புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக AMK கவி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
அண்ணன் நடு லாஸ்ட்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 4 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டடியில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்.
2P construction Melur Sivaganga Dindigul Karuppan குழு நாட்டரசங்கோட்டை சார்பாக வீரர்களை பாராட்டி 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லாம் ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சுத்தி இருக்க ஆடியன்ஸ் நல்லா ஜோர கைதட்டி சீட்டிடுச்சீங்கன்னா பிப்ரவரி மாதம் 31 தேதி 1.5 பாயிண்ட் செய்யும்.
சீட்டடிகளை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிம் செந்தியனே, சிம் செந்தியனே, எதுவும் பிரச்சனைனா சொல்லு, லேகியம் வாங்கி தரேன், வா உட்கார்.
சீட்டடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டம்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார்
கடைசி 2 நிமிடம்.
2 நிமிடம்.
சிவகங்கை சீமை திருப்புவனம்புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காளையா சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக AMK கவி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை
கை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களை பாராட்டி கௌரிப்பட்டி விஜய் தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமைகிற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
எங்க ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகம்.
உற்சாகம். ஒரு ஆள் வாழ்ந்த ஒரு ஆள் சீட்டி அடி.
வாழ்ந்தவர்கள் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து சிவகங்கை சீமை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாட்டினுடைய உரிமையாளர் தயவு செய்து ஆற வர வேணாம், சரிங்களா?
சிவகங்கை சீமை ஜில்லாவிற்கு வருகை தந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து செல்கின்ற அழைப்புதலை ஏற்று இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தென்னகத்து சிங்கமே தனக்குத்தான் நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழைகளின் வாழ்க்கை பாடத்தின் முதல் பக்கம், மறைந்த கொடவழி தமக்கென்ன ரோஜா, அரசியல் துறையின் முத்திரை நாயகி, எம்மதமும் எச்சாதியும் போற்றி வழங்கும் உத்தம சோழன், விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் ஜீவிதா நாச்சியார் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்த வரும்.